தமிழகம் மாவட்ட அலுவலகங்களின் மாமேதை டாக்டர் அம்பேத்கருடைய நினைவு நாள் இன்று ஒவ்வொரு பகுதியிலும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது இந்த நினைவு நாளில் அவருடைய புகழை போற்றுகின்ற வகையில் அவருக்கு மலர் வைத்து திருவழுப்புறத்துக்கு மாலை அணிவித்து மலர் தூவி இந்த நிகழ்ச்சி எல்லா இடங்களும் இன்றைக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது இது தலைமை கழகத்தினுடைய ஆணைப்படி நடைபெறுகிற நிகழ்ச்சி என்பதை நான் விவரிக்கிறேன் குறிப்பாக ராணுவம் என்பது உண்மையை மறைக்கும் கற்பனை உலக வாழ்ந்து கொண்டிருக்க இளைஞரின் எழுச்சி நாயனாக எதிர்கால தமிழகத்தை ஆளப்போகிற தலைவர் விஜய் அவர்கள் இன்று சுற்றுப்பயணத்தை மேற்கொண்டிருக்கிறார் ராகுவி இளைஞரின் எழுச்சி நாயகன் மட்டுமல்ல எதிர்கால தமிழகத்தை வாழும் சக்தியாக தமிழக மக்களால் உருவாக இருக்கிறது என்பதை மகிழ்ச்சி கொடுத்தேன் குறைந்த விலை நிறைந்த தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில் ஜெய்சந்திரன்